வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா பெருந்துறை சந்தையில் இருக்கோம். பாருங்கள், லேட் ஆகிடுச்சு இன்றைக்கி. அப்பவும் கூட்டமாக தான் இருக்குது. எட்டரை மணி ஆனாலும் கூட்டமாக தான் இருக்குது. நம்ம பாய் கடையில் தான் நாங்கள் எப்போவுமே நாங்கள் வெத்தலை வாங்குவோம். இன்றைக்கி வாங்கலை. அவர் கடையில் எப்போவுமே நல்லாயிருக்கும். பாருங்கள் மக்களே, இன்னுமே கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. எப்படியும் பத்து மணி வரைக்கும் இருக்கும் கம்பல்சரி. யாரெல்லாம் பெருந்துறையில் இருக்கீங்களோ எல்லோரும் ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.